அனுமானிப்போம். ஞான பயணத்தில் நாம் இறங்குகின்ற பொழுது என்ன பண்ணா, எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை சிந்திச்சு ஆலோசித்து அதனுடைய நல்லது கெட்டதுகளை உணர்ந்து நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை நாம் பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால்தான் அதுதான் ஞானம். அது இல்லைன்னா ஞானம் இல்லை. இன்னைக்கு நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அவங்க பாட்டுக்கு இறங்குறாங்க, குதிக்கிறாங்க, துரோகம் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, தனக்கு சாதகமா எப்படி மாத்திக்கலாம்லாம் பிளான் பண்றாங்க. எல்லாம் எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் அங்க என்ன இல்லை, ஒரு விழுக்காடு ஞானம் இல்லை. அதான் சொல்றேன். ஏன்னா ஞானம்னா விதியை நாம தடுக்க போகவே கூடாது. இப்ப அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்றேன். அவதான் ஞானி. ஏற்கனவே நான் இதை நிறைய தடவை உபதேசத்துல சொல்லியிருப்பேன். நாகர்கோயில்ல இடலாக்குடியில ஞானியாருன்னு ஒரு சித்தர் இருந்தார், இஸ்லாமிய சித்தர். ஞானியார்னு அவருக்கு பேர். நிறைய ஞான பாடல்கள் பாடியிருக்காரு. அட்டமா சித்தர் அவருக்கு. அவ அவரை பார்ப்பதற்காக தக்கலையிலிருந்து பீர் முகமது ஒலியுல்லான்னு சொல்லி அவர் ஒரு சித்தர் தான். அவர் வந்து இவரை பார்க்க வர்றார். எங்க நாகர்கோயிலுக்கு வர்றார் தக்கலையில இருந்து. அந்த கால இந்த காலத்து மாதிரி இல்லை. இப்பனா பஸ்ல வந்துடலாம், டாக்ஸில வந்தா ஏதோ. அன்னைக்கு நடைபாதை ரொம்ப தொலை. குறைஞ்சது இங்க இருந்து அங்க பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மேல இருக்கும் இல்லையா? தக்கலையில இருந்து நடந்து நாகர்கோயில்ல இடலாக்குடிக்கு அந்த ஞானியார் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வர்றார். ரெண்டு பேரும் வந்து சந்திச்சு, பொதுவா ஞானத்துல உள்ளவங்க ஒரு ஆள் ஒரு ஆள் சந்திச்சு பேசணும்னு ரொம்ப அபூர்வமான விஷயம், சந்தோஷமான விஷயம். மணிக்கணக்கா பேசலாம், அவ்வளவு சுகமாக இருக்கும். அவர் வாரார், அவர்கிட்ட வந்து பேசுறார். நல்லா பேசிட்டு எடுத்துட்டு கடைசியில கிளம்பக்கூடிய நேரத்துல அந்த தக்கலை பீர் முகமது அவர் அவர்கிட்ட சொல்றார், ஞானியார், அப்ப நான் கிளம்புறேன், தக்கலை போறேன். இவரு சரிங்கிறார். இப்ப நான் போய் சேர்ந்துட்டேன்ங்கிறதுக்கு உனக்கு உன் உன் வீட்டுல என்ன விழும்? இடி விழும். அப்ப புரிஞ்சுக்க, இடி விழுந்துருச்சுன்னா நான் தக்கலை போயிட்டேன்னு புரிஞ்சுக்க. அவர் சிரிச்சுட்டே சொன்னார். அப்புறம் என்ன, அதை வச்சு நான் பொழைச்சுக்கிறேன், இவ்வளவுதானே. யோசிச்சு பாருங்க. அந்த நிமிடம் அதான் சொன்னேன், அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அங்க வந்து அவர் அலறல, பயப்படல, அடப்பாவி சாபத்தை கொடுக்குறேன்னு அவனை பகைக்கல.
அதான் ஞானம். சாதாரண மக்கள் என்ன சொல்லுவா, வந்து என் வீட்டுல நாலு நாள் தங்கி தின்னுக்கிட்டு போய் என்ன சொல்ற, அங்க போன உடனே இடி விழுமா, அட பாவி நீ போனா தானே உன்னை போக விடுறானான்னு என்ன பண்ணுவான், கடிக்குது கொல்லதுக்கு என்ன சொல்லுவான். இன்னைக்குள்ள மக்கள் அவர் சாதாரணமா சிரிச்சிட்டு சொல்றார், அப்படி விழுந்தால் அதை வைத்து நான் பிழைத்துக் கொள்கிறேன், சம்பாதிச்சுக்கிறேன். அவரு சிரிச்சுட்டு போயிட்டார். பாத்தீங்கன்னா அவர் போனதுக்கு பிறகு தட்டலில் அவர் போய் சேர்ந்த உடனே ஒரு இடி இவர் வீட்டில் விழுந்தது. ஒரு இடி விழுந்தது. அந்த விழுகிறதுக்கு முன்னாடியே இவர் என்ன வாக்கு கொடுத்துட்டார். அதான் வாக்கு ரொம்ப முக்கியமான வாக்கு. பலிதமான ஞானிகள்ட்ட குருமார்கள்ட்ட விளையாடக்கூடாது. விட்ட வாக்கு உயிர் உள்ள வாக்கு பலிக்கும். வானத்திலிருந்து வரக்கூடிய இடியை அவர் திசை மாத்துறார். வீட்டுல விழுன்னார். வீட்டுல எங்க வீடுனா கிச்சன்ல விழலாம், பெட்ரூம்ல விழலாம், வாசல்ல விழலாம், தோட்டத்தை எங்கேயும் விழலாம் இல்லையா, கூரையில விழ விழலாம். இவர் என்ன பண்றாருன்னா அந்த விழக்கூடிய இடியை அப்படியே அவர் தோட்டத்தில் இருந்த உரப்பு உரக்குண்டுன்னு சொல்லுவான். இந்த சாண் மாடு வளர்த்தா சாணத்தை எல்லாம் போட்டு வச்சு குப்பையெல்லாம் போட உரக்குண்டு வச்சுப்பான். அவர் தோட்டத்துலயும் ஒரு உரக்குண்டு சாணி, அதுல விழட்டோன்னு மனசுல நினைச்சாரு. இடி விழும்போது அதில், ஏன்னா அதான் சொன்னேன் நான் சம்பாதிச்சுக்கிறேன். அந்த இடி அந்த சாணத்துல விழுந்த உடனே அப்படியே உருண்டு தங்க கட்டிகளாக மாறும். இடி பசுஞ்சாணத்தில் அந்த எருவில் விழுந்தால் தங்கமாகும். அங்க விழுந்த உடனே அப்படியே உருண்டு ஒரு கட்டி, மிகப்பெரிய கட்டியாக தங்கமாக. இவர் வந்து பாக்குறா தங்க கட்டி, ஒரு குச்சியை வச்சு உரசுனா அந்த தங்கம் அப்படியே உரசு. அதுக்கு பிறகு அவர் கடைசி காலம் வர அந்த தங்க அதை உரசி உரசி அந்த தங்க பொடிகளை அஹ் கொல்லன் ஆசாரிட்ட கொடுத்து காசாக்கி சாப்பிட்டதாக ஒரு வரலாறு. இப்ப இந்த இடத்தை யோசிச்சு பாருங்க. அவரு என்ன பண்றாரு, அவருடைய பவரை காட்டுறதுக்கு, நான் போயிட்டேன்னு யாரும் வந்து சொல்ல மாட்டேப்பா, வானம் சொல்லும்பா உனக்கு, அப்ப நான் வான் தொடர்பு உள்ளவன்றத அவர் காட்டுறார். நல்லா சிந்திக்கணும், புரியுதா? அவர் என்ன பண்றாரு, எனக்கு அட்டமா சித்தி இருக்கிறது, வான் தொடர்பு இருக்கிறது, நான் சொன்னா மழை பெய்யும், இடி விழும் ஏங்கிறத அவர் நிரூபிக்கிறார். நான் போனா இடி விழும்னு. இவர் என்ன பண்றாரு, இடி விழுந்தா என்ன, அது எனக்கு சாதகமா நான் மாற்றிக்கொள்வேன். இவர்கிட்டயும் அந்த ஆற்றல் இருக்கு.
அப்போ ஞானம் நம்மிடம் இருந்தால் எந்த விதியையும் மாற்றும், எந்த விதியையும் மாற்றும், நமக்கு சாதகமாக மண்ணில் வாழ். அதுக்குத்தான் ஞானம். அப்ப நம்ம இதுவரை ஞானத்தினுடைய பலனை பற்றி சிந்தித்து வந்தோம். இன்றைய சிந்தனை ஞானத்தினால் நாம் எப்படி பலன் பெறுவது, ஞானத்தில் பயணிப்பது இல்லையா? அப்ப நீங்க ஞானத்துல பயணிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா விதியை பகைக்க கூடாது, எதிர்க்க கூடாது, குறை சொல்லக்கூடாது. விதியை நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதை நிறுத்துறதுக்கெல்லாம் முயலக்கூடாது. அதுல இருந்து நீங்க எப்படி தப்பிக்கிறதுங்கிறதுதான். இப்ப மழை வருது, மழையை நம்மளால நிறுத்த முடியாது, கொடை பிடிச்சு. இது இயலாதவர்கள் கொடையை பிடிக்கிறார்கள். ஆனா வள்ளலார் போன்ற மகான்கள் மழையை அப்படியே தாங்கி கொண்டார்கள். ஆனா மழை உடலில் ஒரு துளி படவில்லை. அப்ப அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா காய சித்தி பெற்றிருந்தார் உடம்பே. இது ஞானி இல்லையா? அப்ப அவர் மழையை நிறுத்தல, நான் நடந்து போறேன் மழை நிக்கட்டுன்னு வள்ளலார் சொல்லல. கூட இருந்த அவருடைய அடியார்கள் நண்பர்கள் எல்லாம் தான் பயந்து மழைக்கு பயந்து ஒதுங்கி ஓடுறாங்க. ஆனா வள்ளலார் நடந்து கொண்டே இருக்கிறார். ஒரு சொட்டு அந்த மழை நீர் அவருடைய வெள்ளை வேசிகளில் படவில்லை. அப்ப அந்த விதியை அவர் ஏற்றுக்கொண்டு தனக்கு சாதகமாக்கிக் கொள்கிறார். இவன் தான் ஞானம். அப்ப ஞான பயணத்தில் முதல் நிலை என்பது விதியை ஏற்றுக்கொண்டு தனக்கு சாதகமாகும். அதற்கு பயணிங்கள், அதற்குள்ள பயிற்சி எடுங்கள். அது உங்களுக்கு பலனாக்கிவிட்டால் நீங்கள் ஞானி என்று உலகம் ஒத்துக்கொள்ளும் என்று சொல்லி இன்றைய இந்த உபதேசத்தை, வெளிப்பாட்டை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம்.